தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனமுத்தராயண புண்ணிய காலம், ருது வசந்த ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் சித்திரை இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. திதி வளர்பிறை பஞ்சமி திதி மறுநாள் விடியற்காலை ஐந்து மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் சஷ்டி திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் பகல் ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் புனர்பூசம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் திருதி பதினான்கு நாளிகை பதினோரு வினாளிகை. கரணம் பவம் இருபத்தி எட்டு நாளிகை ஐம்பத்தி இரண்டு வினாளிகை. பாலவம் ஐம்பத்து ஒன்பது நாளிகை ஆறு வினாளிகை. அகஸ் முப்பத்தி ஓரு நாளிகை பன்னிரெண்டு வினாளிகை. தியாஜியம் ஐம்பது நாளிகை நாற்பத்து ஆறு வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை பஞ்சமி திதி. யோகினி தெற்கு மேற்கு. நேத்திரம் ஜீரோ ஜீவன் அரை. மேஷ ராசி அல்லது மேஷ லக்ன இருப்பு இருபத்தி இரண்டு வினாளிகை மட்டும். தஞ்சாவூரை மத்திய ஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபத்து மூன்று நிமிடங்கள். ராசி பலன்கள். மேஷம், புத்திரர்களால் அனுகூலம் கிட்டக்கூடிய நாள். காரிய ஜெயம் உண்டு, புகழும் உண்டு, கோபம் ஏற்படும் சூழ்நிலைகளும் உண்டு. ரிஷபம், பணப்புழக்கம் கூடும், அலைச்சல்களும் கூடும், காரிய வெற்றியும் உண்டு. மிதுனம், சந்தோஷம் கூடும் நாள். தொழில் வேலை வகையில் லாபம் கூடும் நாள். மனமகிழ்ச்சி ஏற்படும் நாள். பணப்புழக்கம் உடைய நாள். கடகம், காரிய சித்தி ஏற்படும், சுகம் கூடும், அரசாங்க வகையில் அனுகூலம் ஏற்படும், பணப்புழக்கம் கூடும். சிம்மம், நல்ல செயல்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, மனம் அதில் ஈடுபடும், தொழில் வேலை வகையில் லாபம் உண்டு, மந்த நிலையும் உண்டு, அனுகூலம் மிக்கதொரு நாள். கன்னி, எதிரிகளால் அனுகூலம் கூடும், புத்திர சுகமும் உண்டு, மேன்மை அடையக்கூடிய நாள். துலாம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம் சிறப்பாக இருக்கும், எடுக்கும் காரியம் வெற்றி பெறும், புகழ் கூடும். விருச்சிகம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். தனுசு, தகப்பனார் அனுகூலம் சிறப்பாக இருக்கும், பணப்புழக்கம் கூடும், சுகம் மற்றும் நிம்மதி, இன்பம் தரக்கூடிய நாள். மகரம், தாயார் வழி உறவினர்களால் அனுகூலமான பலன்கள் நடைபெறும், காரிய ஜெயமும் உண்டு, புகழ் கூடும். கும்பம், நன்மை, பொருள் வரவு, காரிய ஜெயம். மீனம், புகழ் கூடும், குடும்ப மகிழ்ச்சி கூடும், அனுகூலம் அதிகம் மிக்கதொரு நல்லதொரு நாள்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. கரணன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரை. காலன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இன்றைய தினம் சூரிய பகவான் வழிபாடு, சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம்.